யாரெல்லாம் முதல்ல வந்து தங்கம் அப்படின்ற ஆபரணத்தை வந்து அணியக்கூடாது, யாரெல்லாம் அணியலாம்?
நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று இந்த ஒரு தேதி பிறந்தவங்கன்னு வைங்க. இவங்க தங்கத்து மேலே ஆசைப்படுவாங்களா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஓகே இருந்தால் சும்மா போட்டுப்பாங்க, சிம்பிளாக தான் இருப்பாங்க, ரொம்பலாம் காமிச்சிக்க மாட்டாங்க. தங்கத்து மேலே ஆசை இல்லைலாம் கிடையாது, ஆசைலாம் இருக்கும், சும்மா சிம்பிளைஸாக தான் இருக்கும்.
ம்.
சிம்பிளைஸ் பண்ணிப்பாங்க, சிம் சிம்பிள் சின்ன சின்னதாக போட்டுப்பாங்க, சும்மா லைட்டாக இருக்கும். ஆனால் இவங்ககிட்ட தங்கம் இருக்கிறதுக்கு ஆசைப்படும். அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு இவங்களுக்கு தங்கத்து மேலே தீராத ஆசை. ஆனால் அது இவங்களை விட்டு விலகியே இருக்கும், அது ஆசைப்பட மாட்டேங்குது.
ம்.
இவங்க அதை தேடி தேடி போவாங்க, வரும், அதுக்காக வாங்காமல் இருப்பாங்களா, வாங்குவாங்க. கொஞ்ச நாள் இவங்ககிட்ட இருக்கும், அப்புறம் கொஞ்ச நாள் இவங்ககிட்ட இருக்க மாட்டேன், அது போயிடுது எங்கன்னா, அதுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அது இருக்க ஆசைப்படலை.
இந்த வைரம் வந்து யாருக்கெல்லாம் வந்து பாதிப்புகளையும் யாருக்கெல்லாம் வந்துட்டு சாதகத்தையும் கொடுக்கும் சார்?
ஏழு பதினாறு இருபத்தஞ்சி போடலாம், எட்டு பதினேழு இருபத்தாறு போடலாம், ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழு போடலாம். ரெண்டு நம்பரை விட்டுட்டேன். மூணு பன்னெண்டு இருபத்தொன்று, ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு.
ம்.
இந்த ரெண்டு நம்பரும் வெறும் தேதி அப்படின்னு மட்டும் எடுத்துக்காதீங்க. நம்ம ஃபார்மேட்டில் நாலு டிஜிட்டு, நாலு இலக்கத்தில் எங்கே இருந்தாலும் நீங்கள் போடக்கூடாது. உங்கள் டைமண்ட் யாருக்கெல்லாம் சேருதோ டைமண்டை நீங்கள் ப இப்போ பயன்படுத்திங்கன்னாக்கா உங்கள் வாழ்க்கைன்னு அடுத்த இலக்குக்கு உங்களுக்கு கொண்டு போயிடும், உயர்ற இடத்துக்கு கொண்டு போயிடும். போடக்கூடாதவங்க போட்டிங்கனாக்கா உங்களை எங்கே கொண்டு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹெல்த் ப்ராப்ளத்தை கொடுத்துரும். ஹெல்த் என்ன ப்ராப்ளம் கொடுத்துரும்? சுகர் ப்ராப்ளத்தை கொடுக்கும், பிபியை ஏற்றிடும், சில பேருக்கு குழந்தை பாக்கியமே இல்லாமல் பண்ணிடும். எல்லோ கலரில் இருக்கும். அதுதான் டைமண்டிலே தோஷம். மனுஷனுக்கு எப்படி தோஷமோ டைமண்ட்லேயும் தோஷம் இருக்குது.
இப்போ டைமண்ட்ல சின்ன சின்ன புள்ளி, கருப்பு அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருந்தா கூட அதுவும் தோஷம்னு சொல்றாங்களே சார்.
தோஷம் அதை தான் சொல்ல வந்தேன்.
ம்.
அதெல்லாம் தோஷத்தை குறிக்கும். தோஷத்தை உள்ள டைமண்டை தொட்டால் கெட்டேன் அப்படிங்கிற மாதிரி லைஃப்பை அப்படியே சுழட்டி அடித்து விட்டுரும். மிக உயர்ந்த இடத்துல இருப்பீங்க, தோசை டைமண்டை தொட்டிங்க அட்ரஸ் எல்லாம் மாய்க்கணும். ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு, ஏழு பதினாறு இருபத்தஞ்சி, இந்த நாலு எண்ணுக்காரவங்க பிளாட்டினத்தை அட் எனி காஸ்ட்டு தொடக்கூடாது. நீங்கள் தொட்டிங்கனாக்கா எதிர்வினை தான் இருக்கும். லைஃப்பில் உங்களை சேரக்கூடாத இடத்துலலாம் சேர்த்து விட்றோம்.
FORMAT NUMEROLOGY நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான FORMAT NUMEROLOGY மற்றும் ஆன்மீகம் சம்பந்தமான தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவில் யாரெல்லாம் தங்கம், வைரம், பிளாட்டினம் இதெல்லாம் அணியலாம், அணியக்கூடாது அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மேட் நியூமராலஜியினுடைய தந்தை டாக்டர் மகா தனசேகர் ராஜா அவர்கள் அணிஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், பொதுவாகவே தமிழ்நாட்டிலன்னு இல்லை, இந்தியாவில் இருக்கிற எல்லாருக்குமே இந்த நகை ஆபரணங்கள் மீது ஒரு தீராத காதல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம் சார். எல்லாருக்கும் நகை சேர்க்கிறது அப்படின்றது ஒரு டார்கெட் வச்சுப்பாங்க. இவ்வளோ டார்கெட் இந்த வருஷத்துக்குள்ளே இவ்வளோ சேர்த்துடணும் அப்படின்றது வந்து ரொம்ப விருப்பப்பட்டு சேர்க்கிறவங்களா இருப்பாங்க. அதில் வந்து யாரெல்லாம் முதல்ல வந்து தங்கம் அப்படின்ற ஆபரணத்தை வந்து அணியக்கூடாது, யாரெல்லாம் அணியலாம்? சிலருக்கு வந்து எனக்கு இந்த நகையை போட்டதுக்கு அப்புறம் தான் ஏதோ லைஃப்ல ஏதோ ஒரு சேஞ்சஸ் நடக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு பாசிட்டிவாக சொல்றவங்களும் உண்டு, நெகட்டிவாக சொல்றவங்களும் உண்டு. அந்த மாதிரி எந்தெந்த எண்களுக்கு போடலாம், போடக்கூடாது, அதை பத்தி சொல்லுங்க சார்.
ஆமாம், பொதுவாக நீங்கள் முதல் கேள்விக்கு பதில் சொல்ல போகிறேன்.
ஆ.
தங்கம்லாம் வந்துட்டு எல்லாத்துக்கும் ஆசை வந்துருச்சுங்கிறது தான் இருக்குது.
ம்.
உண்மைதான் அது. அந்த காலத்திலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ராணி எலிசபெத் இருந்தாங்க, உலகத்தையே ஆண்டாங்க அவங்க, இங்கிலாந்து ராணி.
ம்.
ஆனால் அவங்க அப்போ போட்டது என்ன தெரியுங்களா? வெறும் மணி தான் போட்டிருந்துருப்பாங்க. தங்கத்தில் செயின் போடலை. பார்த்தீங்கன்னா பழைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வெறும் மணி தான் போட்டிருப்பாங்க.
ம்.
பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ஆமா.
ஏதோ ஒரு பெரிய மணி, ஆனால் பெருசாக இருக்கும் மணி.
ஃபோட்டோஸ்ல எல்லாம் பார்த்து.
தங்கத்தில் செயின் கிடையாது.
ம்.
அப்படின்னா என்னன்னாக்கா வெள்ளைக்காரங்களும் வந்துட்டு தங்கத்து மேலே ஆசைப்படலை அப்படின்னு இருந்தது அப்போது.
ம். அப்போ.
இப்போ வெள்ளைக்காரங்களும் தங்கத்து மேலே ஆசை வந்துருச்சு. அப்போது உலகம் ஃபுல்லாக எல்லா பல தரப்பட்ட மக்களும் தங்கத்தில் ஆசைப்பட்டாங்க. முதல்ல ஆசைப்பட்டது யார்? நம்மளால் தான் உலகத்துக்கு வழிகாட்டி நம்ம தமிழாளுக்கு தானே.
<laughs>
எல்லா விஷயத்துக்கும் முதல் வழிகாட்டி தமிழாளுக்கு தான்.
ம்.
தங்கத்து மேலே தீராத ஆவல் கொண்டது, ஆசை கொண்டது தமிழாள் தான், தமிழர்கள் தான்.
ம்.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வடநாட்டுக்கு அவங்களுக்கு அதனுடைய மதிப்பு புரிஞ்சுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு உலகம் ஃபுல்லாக போயிட்டு வெள்ளைக்காரங்களையும் தங்கத்தை இப்போ பாவிக்கிறதுனால பயன்படுத்துறதுனால தான் தங்க விலை கூடிருச்சு, மவுசு ஏறிடுச்சு. சரி, அது ஏறட்டும்.
ம்.
யார் யாரெல்லாம் போடலான்னு கேட்குறீங்க. இது என்ன கேள்வி? எல்லோரும் தான் போடணும், யாருக்கு தான் அதில் விருப்பம் இல்லை?
<laughs>
மனித குழு அவ்வளோ பேருக்கு தங்கம் ஆசை தான் இருக்கும். ஆனால் இதில் தங்கத்துக்கு மேலே நம்ம ஆசைப்படலாம். ஆனால் நம்மக்கிட்ட தங்கம் ஆசைப்படணும்ல இருக்கிறதுக்கு.
உண்மை சார்.
அதுதான் இதில் கேள்வியே. அதை நான் கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன். அதை மாற்றி மீன்ஸ் இதுதான், நமக்கு தங்கத்து மேலே ஆசை, யாரெல்லாம் ஆசைப்படுறாங்களோ அவங்கக்கிட்ட தங்கம் இருக்கிறதுக்கு ஆசைப்படணும். அப்போ தான் அது இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்படி சொல்கிற, சும்மா நிறைய சொல்லாமல் என்ன நிறைய சொல்ல வேண்டியது இருக்குது, ஒரே இது சொல்லக்கூடாது. நாலு பதிமூணு இருபத்தொன்று முப்பத்தொன்று இந்த ஒரு தேதி பிறந்தவங்கன்னு வைங்க. இவங்க தங்கத்து மேலே ஆசைப்படுவாங்களா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஓகே இருந்தால் சும்மா போட்டுப்பாங்க, சிம்பிளாக தான் இருப்பாங்க, ரொம்பலாம் காமிச்சிக்க மாட்டாங்க. தங்கத்து மேலே ஆசை இல்லைலாம் கிடையாது, ஆசைலாம் இருக்கும், சும்மா சிம்பிளைஸாக தான் இருக்கும்.
ம்.
சிம்பிளைஸ் பண்ணிப்பாங்க, சிம் சிம்பிள் சின்ன சின்னதாக போட்டுப்பாங்க, சும்மா லைட்டாக இருக்கும். ஆனால் இவங்ககிட்ட தங்கம் இருக்கிறதுக்கு ஆசைப்படும், தங்கமாக வந்து கேட்கும்.
ம்.
ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வச்சுக்கினாக்கா எல்லாம் மொய் எழுதுனாக்கா இவங்களுக்கு தங்கத்திலேயே எழுதுவாங்க மொய். அதான் அது அது வந்து ஆசைப்பட்டது. அப்படி ஒரு உதாரணத்துக்காக சொல்ல வந்தேன்.
ம்.
இவங்களுக்கு தங்கம் சேர்த்துக்கிட்டே இருக்கும். மொய்யை வச்சு முடிவு எடுத்துடாதீங்க, பொதுவாக சொன்னேன்.
ம்.
அதனால் மொய்யை தேடாதீங்க, சும்மா உதாரணம் சொல்கிறேன்.
<laughs>
அது மாதிரி இவங்களுக்கு எதனா வரணுனாக்கா யாருன்னா கிஃப்ட் கொடுக்கணும்னா தங்கத்தில் கொடுப்பாங்க. இவங்க சும்மா சரி காசு இருக்க போய் வாங்கலாமா தங்கத்தை வாங்குவாங்க. தங்கம் இவங்ககிட்ட சேர ஆசைப்படும், சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தை திரும்பி பார்த்தாக்க நம்மக்கிட்ட இவ்வளோ சேர்த்துருக்கா அப்படின்னு இவங்களே கே கேள்வி கேட்குற அளவுக்கு தங்கம் இவங்ககிட்ட அடைக்கலம் ஆயிரும்.
அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு இவங்களுக்கு தங்கத்து மேலே தீராத ஆசை. ஆனால் அது இவங்களை விட்டு விலகியே இருக்கும்.
ம்.
அது ஆசைப்பட மாட்டேங்குது. இவங்க அதை தேடி தேடி போவாங்க. வரும், அதுக்காக வாங்காமல் இருப்பாங்களா? வாங்குவாங்க. கொஞ்ச நாள் இவங்ககிட்ட இருக்கும், அப்புறம் கொஞ்ச நாள் இவங்ககிட்ட இருக்க மாட்டேன், அது போயிடுது எங்கன்னா, அதுக்கு பிடிக்க மாட்டேங்குது, அது இருக்க ஆசைப்படலை.
ம்.
இப்படி ஒவ்வொரு எண்ணு சொல்லுவேன், ரெண்டு எண்ணு போதும், இல்லை அடுத்ததுக்கு போயிடுறேன் நான். அடுத்து நிறைய தானே நம்ம தான் சொல்லிக்கிட்டே தானே இருக்கிறோம்.
கண்டிப்பா சார்.
அடுத்த டைமண்டை பற்றி சொல்லியிருக்கீங்க.
ஆமா, ஏன்னா வந்து வைரம் வந்து சில பேருக்கு வந்து அணிஞ்ச நாள்ல வந்து எனக்கு வந்து பண வரவு அப்படின்றது அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படின்னு சொல்றவங்க சில பேர் உண்டு. சில பேர் வந்து நான் வந்து வைரத்தோடோ மூக்குத்தியோ அணிஞ்சதுக்கு அப்புறமா அதனால உடல்நிலையில வந்து நிறைய மாற்றங்களும் பிரச்சனைகளையும் நான் சந்திச்சிருக்கேன்னு சொல்றவங்களும் உண்டு. ஸோ இந்த வைரம் வந்து யாருக்கெல்லாம் வந்து பாதிப்புகளையும் யாருக்கெல்லாம் வந்துட்டு சாதகத்தையும் கொடுக்கும் சார்?
ஆமாம், ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு டைமண்டு போடலாம். ரெண்டு பதினொன்று இருபது போடலாம். நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று போடலாம். அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு போடலாம். ஏழு பதினாறு இருபத்தஞ்சி போடலாம். எட்டு பதினேழு இருபத்தாறு போடலாம். ஒம்பது பதினெட்டு இருபத்தி ஏழு போடலாம். ரெண்டு நம்பரை விட்டுட்டேன். மூணு பன்னெண்டு இருபத்தொன்று, ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு.
ம்.
இந்த ரெண்டு நம்பரும் வெறும் தேதி அப்படின்னு மட்டும் எடுத்துக்காதீங்க. நம்ம ஃபார்மேட்டில் நாலு டிஜிட்டு நாலு இலக்கத்தில் எங்கே இருந்தாலும் நீங்கள் போடக்கூடாது. மூணாம், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் மூணாந்தேதி பிறந்தால் தான் அப்படிலாம் கிடையாது. மூணாவது மாதத்தில் பிறந்தால் கூட நம்பர் மூணு அங்கே இருந்தாலும் சரி, வருஷத்தில் மூணு இருந்தாலும் சரி, விதி எண்ணில் மூணு இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஆறு போடவே கூடாது. போட்டால் என்ன?
ம்.
சரிங்க, போடக்கூடாது சொல்கிறீங்க. போடலான்றவங்க போட்டாக்கா என்ன இருக்கும்? இப்போ ஒன்றாந்தேதி இருக்குது, அவங்களாம் போடலாம், போட்டலாம். போட்டால் என்ன இருக்கும்? அவங்க வாழ்க்கையின் அடுத்த லேயருக்கு போயிடுவாங்க.
ம்.
அந்த என்ன டைமண்டுங்கிறது அது பிரிசியஸ். அது உங்கள் டைமண்ட் யாருக்கெல்லாம் சேருதோ டைமண்டை நீங்கள் ப இப்போ பயன்படுத்திங்கன்னாக்கா உங்கள் வாழ்க்கையின் அடுத்த இலக்குக்கு உங்களுக்கு கொண்டு போயிடும், உயர்ற இடத்துக்கு கொண்டு போயிடும். போடக்கூடாதவங்க போட்டிங்கனாக்கா உங்களை எங்கே கொண்டு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஹெல்த் ப்ராப்ளத்தை கொடுத்துரும். ஹெல்த் என்ன ப்ராப்ளம் கொடுத்துரும்? சுகர் ப்ராப்ளத்தை கொடுக்கும், பிபியை ஏற்றிடும், சில பேருக்கு குழந்தை பாக்கியமே இல்லாமல் பண்ணிடும். உடல் ரீதியான என்னென்ன தொந்தரவு கொடுக்குமோ அவ்வளோ கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
கட்டாயம் கணவன் மனைக்குள்ளே ஆர்கியூமெண்ட் இருக்கும், கருத்து வேறுபாடு இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு போடக்கூடாதுன்றவங்க போடக்கூடாது. போட்டால் என்னென்ன ட்ராபேக்ஸ்லாம் இருக்கும்.
ஓகே, பட் ட்ராபேக்ஸ்லாம் நம்ம சொல்லிட்டோம் சார். சில பேருக்கு வைரம் வந்து பயங்கரமான சாதகத்தை கொடுக்கும் அப்படின்றவங்க, வைரம் போட்டிங்கன்னா அவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி கூட எண்கள் உண்டா சார்?
அதுதான் இப்போ சொன்னேன், இதுக்கு முன்னாடி நான் அதை சொல்லிட்டு தான் சொன்னேன்.
ம்.
டைமண்ட் சூட் ஆகுது அப்படின்னு சொன்னால் அவங்க டைமண்ட் வேர் பண்ணிங்கனாக்கா உங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொடுத்துரும்.
ம்.
அடுத்த லேயர், அடுத்த லேயர்னு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் சேர்த்துரும்.
எப்படி டைமண்டு உயர்ந்த இடத்துல இருக்கோ அதை போடலாம் அப்படின்னு சொல்கிறவங்களும் அதை டைமண்ட் மாதிரியே உங்களையும் உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போயிடும்.
உயர்ந்துட்டே இருப்பாங்க. ம்.
ஏன்னா அது ப்ரீசியஸ், அது அவ்வளோ ஒரு பவரானது.
ம்.
அது டைமண்ட் நினச்சிருப்போம், நாம் நினச்சிருப்போம் வெள்ளை கலர் தான் டைமண்ட் இருக்குன்ட்டு. டைமண்டு வெள்ளை இருக்குது, கருப்பு இருக்குது, பச்சை இருக்குது, ஒரு மாதிரி பிங்க் கலர் மாதிரி இருக்கும். அது அது ஆக்சுவலாக அது ரெட்டு தான்.
ம்.
அது அதுக்கு ரொம்ப டார்க்காக இருந்ததுனாக்கா ஒரு மாதிரி பிங்க் கலர் மாதிரி இருக்கும். அது பிங்க் கிடையாது, ரெட்டு தான். மொத்தம் அஞ்சு ஆறு வகையான டைமண்ட் இருக்குது. ஒவ்வொரு கலருக்கும் ஒரு ரேட்டு. வெள்ளை மாதிரியே எல்லாம் இருக்காது. கலர் வந்து இதோட ரேட்டு ஜாஸ்தி.
ம்.
டைமண்டுலேயே வந்து எல்லோ கலரில் இருக்கும். அதுதான் டைமண்டிலே தோஷம். மனுஷனுக்கு எப்படி தோஷமோ டைமண்ட்லேயும் தோஷம் இருக்குது.
இப்போ டைமண்டில் சின்ன சின்ன புள்ளி, கருப்பு அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இருந்தால் கூட அதுவும் தோஷம்னு சொல்கிறாங்களே சார்.
தோஷம் அதை தான் சொல்ல வந்தேன்.
ம்.
அதெல்லாம் தோஷத்தை குறிக்கும். தோஷத்தை உள்ள டைமண்டை தொட்டால் கெட்டேன் அப்படிங்கிற மாதிரி லைஃப்பை அப்படியே சுழட்டி அடித்து விட்ரும்.
ம்.
மிக உயர்ந்த இடத்துல இருப்பீங்க, தோசை டைமண்டை தொட்டிங்க அட்ரஸ் எல்லாம் ஆக்கிரும். லைஃப்பை வந்து வேறு லெவலில் பெரட்டி போட்டுரும்.
ம்.
நம்ம டைமண்டு கூட, நான் இப்போ இன்டைரக்டாக பேசுகிறேன், என்ன கேட்காதீங்க. நம்ம டைமண்டு கூட யாரோ ஒரு நாட்டுக்காரு நம்மக்கிட்டேருந்து அபகரிச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அது இருக்கிற வரைக்கும் நாம் மேலேயே வரல.
ம்.
அதாவது உலகம், இந்தியாவே உலகம் ஃபுல்லாக தெரியல. அது என்றைக்கு நம்மளை விட்டு போயிடுச்சோ, யார் எடுத்துகிட்டு போனாங்களோ அவங்க அட்ரஸ் இல்லாமல் ஆகிட்டாங்க. வேண்டாம், அந்த யார் இப்போ அதுவும் சொன்ன மாதிரி விவேக் ஒரு படத்தை புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க, புரியாதவங்க புரிஞ்சுக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கன்ற மாதிரி இது வேண்டாம்.
புரிஞ்சுக்கங்க.
இது
உண்மை சார். நீங்கள் சொல்கிற விஷயத்தை பார்த்ததுக்கப்புறம் நம்ம ஊர்லேருந்து வந்து வைரத்தை கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க, நம்ம அதை மீட்டு கொண்டு வரணும்னு என்ன பேசினாலும் கூட அவங்க நம்ம நாட்டை விட்டு போனதுக்கு பிறகு தானே நாட்டுக்கு பெரிய வளர்ச்சியே இருந்தது.
அதுதான் உண்மை. ஏன்னா அது தோஷம், அது நம்மகிட்ட இருக்கக்கூடாது.
ம்.
நம்மளை காப்பாற்றிட்டாங்க. ஸோ அதில் விஷயம் அதை மாதிரி நிறைய விஷயம். அதெல்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் வெறும் நம்பரை வந்து வெறும் மனுஷனை தான் ஆராய்ச்சி பண்ணுறேன்னு நினைக்கிறீங்களா? நடுவில் நடுவில் நாடை பற்றி பேசுவேன். நீங்களாம் தெரியுமா எல்லாம் பேசுகிறேன். உலகம் ஃபுல்லாக எல்லாத்தையும் ஃபிங்கர் டிப்ஸில் கையில் வச்சுக்கிட்டு தான் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் உட்காந்து தனியாக பேச முடியாது இல்லையா?
ம்.
அப்பப்போ எது எதெல்லாம் தேவையோ கனெக்டிவிட்டி எங்கே கனெக்ட் ஆகுதோ அங்கங்கே அதை எடுத்து எடுத்து சொல்லிகிட்டே இருப்பேன்.
ம்.
எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் உங்களுக்கு தேவைக்கு என்னவோ அப்பப்போ அதெல்லாம் தேனுக்குள்ளே மாத்திரை கலந்து கொடுக்குற மாதிரி உங்களுக்கு கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன்.
ம். ஆமாம், Correct sir.
கண்டிப்பாக. அடுத்து பிளாட்டினம் கேட்கல.
ஆமாம் சார். ஏன்னா வந்துட்டு பிளாட்டினம் அப்படின்றது பெருவாரியான மக்கள் வந்து பயன்படுத்தலைனா கூட இன்னைக்கு இருக்கக்கூடிய கேர்ள்ஸ், பாய்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு அது மேலே ஒரு கிரேஸ் வந்து இருக்குது தான் சார். அப்படின்றப்போ அவங்க வந்து அணிஞ்சுக்கணும்னு நினைக்கிறப்போ அவங்களுக்கும் numerology மேலே ஒரு ஸ்ட்ராங்கான பிலீவ் இருக்குது அப்படின்றப்போ யாரெல்லாம் போடலாம் போடக்கூடாதுன்றதை சொல்லிட்டீங்கன்னா அவங்களுக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் சார்.
கண்டிப்பாக அது பிளாட்டின்ன்றது அது ஒயிட் கோல்டுன்னு சொல்லுவாங்க. அது அது பேர் ஒயிட் கோல்டு.
ம்.
நம்மக்கிட்ட அதுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் இல்லை.
ஆனால் மேலே நாடெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, யூரோப்பியன்லாம் பார்த்தீங்கன்னா, யூரோப்பியன் வந்து ஒயிட்ஸ் நாடு, வெள்ளைக்கார நாடெல்லாம் பார்த்தீங்கன்னா பிளாட்டின் மேலே ஒரு தனி அவங்களுக்கு ஆசை அது.
ம்.
ஆனால் அது கூட டைமண்ட் மாதிரி ரொம்ப ப்ரீசியஸானது அது.
ம்.
ஒரு நேரத்தில் டைமண்ட் அது பிளாட்டின் வச்சுருந்தாவே அது தவறு, அது குற்றம்னு சொல்லியிருந்தாங்க.
ம்.
நம்ம பிளாட்டின் இருக்கக்கூடாது.
ம்.
நம்ம நாட்டிலே அந்த சட்டம் இருந்துச்சு, இப்போ தான் ரிலீஃப் பண்ணாங்க, இருக்கக்கூடாது. ஏன்னா அவ்வளோ பயங்கரமான பவர்ஃபுல் டைமண்ட் மாதிரி ப்ரீசியஸ் அது. ஸோ அதுக்கும் வந்துட்டு நம்பர் பிரகாரம் இருக்கா? எஸ். ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டாம் தேதி உள்ளவங்க பயன்படுத்தலாம். நாலு பதிமூணு இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று பயன்படுத்தலாம். அஞ்சு பதினாலு இருபத்தி மூணு ஓகே. எட்டு பதினேழு இருபத்தி ஆறு ஓகே. ஒம்பது பன்னெண்டு இருபத்தி ஏழு ஓகே. அப்போ நான் சொல்லாத நாலு நம்பர் ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது, மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது, ஆறு பதினஞ்சு இருபத்தி நாலு, ஏழு பதினாறு இருபத்தஞ்சி. இந்த நாலு எண்ணுக்காரங்க பிளாட்டினத்தை அட் எனி காஸ்ட்டு தொடக்கூடாது. நீங்கள் தொட்டிங்கனாக்கா எதிர்வினை தான் ஆக்கும். லைஃப்பில் உங்களை சேரக்கூடாத இடத்துலலாம் சேர்த்து விட்றோம். செய்யக்கூடாத தேவையில்லாத பழக்கத்துலலாம் பழக்கத்தை அது அது வேறு மாதிரி கொண்டு போயிடும். அது பழக்கத்துலலாம் வந்து கேரக்டர் மேலே கை வச்சிரும்.
ம்.
அது தேவையில்லாத பழக்கத்துலலாம் உங்களை டைவெர்ட் பண்ணி விட்டுரும். அது ஏன்னா அது பிளாட்டினுடைய குணாதிசயம். அது மாதிரி எல்லாத்தையும் எங்கெங்கெல்லாம் உங்களை வந்து டிவைட் பண்ணுமோ எல்லாத்தையும் டிவைட் பண்ணி விட்டுரும். பிளாட்டினமும் ஒரு வகையான ப்ரீசியஸு.
ம்.
ஸோ இப்போ நம்பர் பிரகாரம் சொல்லிட்டேன். அது ஒயிட் கோல்டுன்னு அதுக்கு ஒரு பேர். நம்ம நாட்டில் தான் அதுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கம்மி. ஸோ வெளிநாட்டில் அது உண்டு. இப்போ இனிமேல் அதையும் நம்ம ப பயன்படுத்தலாமான்னா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதுக்கும் பவர் இருக்குது. நம்பர் பிரகாரம் நான் சொன்ன பிரகாரம் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ மொத்தத்தில் தங்கம், வைரம், பிளாட்டினம் இந்த மூன்றும் யார் யாரெல்லாம் பயன்படுத்தினா நல்லது. அது பிளாட்டின் மாதிரி உங்களுக்கு பயன்படுத்தலாம் உள்ளவங்க தொட்டுனா இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் பிளாட்டினத்தில் கடா மாதிரி கூட போடலாம்.
ம்.
இன்னும் உடனே செயின் மாதிரிலாம் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வெறும் கடாவே போட்டால் நல்லா பவர்ஃபுல். யார் போடணுமோ அவங்க போடணும்.
ம்.
அவ்வளோ ஒரு பவர்ஃபுல்லு. ஸோ யார் போடலாம் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. கண்டிப்பாக அதை எல்லா பயன்படுத்திப்பீங்க. அதை அதை கே கேட்டு பயன்படுத்துவீங்கன்னு நினைக்கிறேன். பயன்படுத்துவங்க லைஃபு கண்டிப்பாக மிக உயர்ந்த இடத்துக்கு செல்லும்.
கண்டிப்பா சார். ஏன்னா வந்து யாரெல்லாம் நகை அணியலாம் அணியக்கூடாது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கனாலே யாருக்கான நகை நமக்கான வேலையை செஞ்சு கொடுக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதை பற்றின ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.